எல்லாருக்கும் வணக்கம். போடுற வீடியோவில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிற சப்ஜெக்ட் மிகவும் வாழ்வோடு ஒத்துப்போகிற அரசியலுக்கு வந்துள்ள புதிய தலைவர். அவர் இனிமேல் புகழ் பெறுவாரா தேறுவாரா என்ற ஒரு கருத்தை கொண்டு சீக்கிரமாக ஆராய்ந்து முடிவு செய்வோம். பொதுவாக நாம் சொல்கிறது வந்து அரசியலுக்கு இளைஞர்களும் சேர்ந்து வரணும். அதாவது வயதானவர்களுடைய பரிந்துரையில் இளைஞர்கள் சேர்ந்திருந்தால் அரசாங்கம் அரசியல் நன்றாக செயல்படும், ஸ்திரமாக இருக்கும், முன்னேற்ற பாதையை நோக்கி செல்லும் என்பது வந்து எல்லாருடைய கருத்து. அது ஏற்றுக்கொள்ளக்கூடியது. இப்போ சுருக்கமாக பேச வந்துடும். இப்போ விஜய் விஜய் ஒரு நாற்பத்தைந்துலேருந்து ஐம்பது வயது உள்ள ஓரளவு அனுபவம் பெற்றவர். அவர் ஒன்றும் இளைஞர், பதினெட்டு வயசு ஆள் கிடையாது ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, அவருக்கான வழிமுறைக்கான கட்சியை நடத்தும் திறமைக்கு ஒரு அசம்பாவிதம் ஏற்பட்டதன் எதிரொலியினால் அவர் நல்ல ஒரு அனுபவம் மிக்க அரசியலை நடத்தக்கூடிய வழியில் வரக்கூடிய தனக்கு சப்பார்டினேட். இரண்டாவதாக தான் எந்த தலைவருமே எதிர்பார்ப்பாங்க. அதன்படி ஒரு அப்பழுக்கு இல்லாத, ஒரு குற்றம் சாட்டப்படாத ஒரு நல்ல ஒரு மனிதரில் ஒரு நீண்டகால எம்எல்ஏவாக இருந்த கே எஸ் செங்கோட்டையனை அவர் தேர்வு செய்துள்ளார். இதில் செங்கோட்டையன் கட்சியை விட்டு விலக்கப்பட்டதன் எதிரொலியாக அரசியல் செய்பவர்களுக்கு அவர்களுக்கும் ஒரு பணி வேண்டும் என்று அவர் பார்த்து நல்லவரை பார்த்து நாடி இருக்கிறார். இதில் வந்து அவர் வந்து ரொம்ப இப்போ கத்துப்புள்ளை, இப்போ பாலகன், பால் குடிக்கிறவர், அவர் என்ன அரசியல் பண்ண போகிறார் என்று முன்னுக்கு பின் முரணாக பேசுகிறார்கள். இப்படி ஆபரத்துக்கு ஒரு பேச்சு, ஆபாதத்துக்கு ஒரு பேச்சு, வேண்டப்பட்டவனுக்கு ஒரு பேச்சு, வேண்டாதவனுக்கு ஒரு பேச்சு பேசவே கூடாது. அதோட இப்போ பாரதிய ஜனதா ஏடிஎம்கேயோட கூட்டணி போட்டிருக்கு. அது இருபத்தஞ்சி வயசு எம்எல்ஏ மைதிலி டாக்கூரை தேர்ந்தெடுக்கவில்லையா? ஆகவே முறையான தகுதியான நபர்கள் தேர்ந்தெடுக்கப்படுகிறார் மக்களால். ஆகவே நாம் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இவர் சின்னவர் பெரியவர் என்று குற்றம் சொல்லி கொண்டிருக்க முடியாது. இப்போ உள்ள அரசியல் நீரோட்டத்தில் வந்து ஒரு மக்கள் மத்தியில் ஃபேமஸ் ஆகணும்னா உடனே ஆகிட முடியாது. தன்னுடைய செயல்பாட்டின் மூலம்தான் அவரவர் அந்த ஆற்றில் இறங்குகிறார்கள், அரசியல் ஆற்றில் இறங்குகிறார்கள். தேர்வு செய்வது நமது கடமை. நாம் இருக்கின்ற தலைவர்கள் எவர் நல்லவர் என்று தான் பார்க்க வேண்டும். இதுவரை ஆண்டவர்கள் ரெண்டு பேரும் ஒன்றும் சாதிக்கவில்லை என்று மக்களால் கருத்து சொல்லப்பட்டு வருகிறது என்பதை மனதில் கொள்ளவும்.
மகனுக்கு அப்பா உதவி செய்வதில்லையா? மகன் இல்லாதவர்களுக்கு மகனை தத்து எடுத்துக்கொள்வதில்லையா? அதே போல் அப்பா இல்லாத ஒரு அரசியலுக்கு அப்பா என்று சொல்கிறேன். இவரை கே எஸ் செங்கோட்டையனை அவர் தேர்ந்தெடுத்துள்ளார். இதில் அவர்கள் நடப்பதை பொறுத்து நீங்கள் மதிப்பளியுங்கள், அவ்வளவுதான். இவர் அரசியலுக்கு வரணும், இவர் முதலமைச்சர் ஆகக்கூடாது என்று நாம் எப்படி மறுக்க முடியும்? இன்றைய காலகட்டத்தில் இனாம் கொடுப்பதை கிண்டல் செய்வது போல் பொதுமக்கள் செய்கிறார்கள். ஆனால் இதுவரை நடந்து வந்த திராவிட அண்ணா திமுகவாக இருக்கட்டும், திமுகவாக இருக்கட்டும், எந்த கட்சியாக இருந்தாலும் அரசியல் பின்னணியை வைத்து பார்க்கும் பொழுது கையூட்டு பணமும் சேர்ந்து தான் வாக்குறுதிக்கு பணம் கொடுத்து பெற்றது பெற்றது தான் சரித்திரமாக திகழ்கிறது. இதில் வந்து இவர்கள் அயோக்கியனா யோக்கியனா என்று சொல்வதற்கு ஒன்றும் இடமில்லை. நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள், அவர்கள் கொடுக்கிறார்கள். ஆகவே அதை மனதில் வைத்து கொண்டு பேசணும் யார் வேண்டுமானாலும். அதேபோல் இதுவரை தமிழக மக்கள் நல்லவரை மட்டும்தான் தேர்ந்தெடுக்கிறார்களா? அவர்களையுமே பிறகு மாறி மாறியே ஆட்சிக்கு வரவழைக்கிறார்கள், தோற்கடிக்கிறார்கள். இந்த தடவை இவரை ஜெயிக்க வைக்கிறார்கள், அடுத்த தடவை அவரை ஜெயிக்கிறார்கள். அதிலிருந்து என்ன வெளிப்பாடு வந்தது என்றால் எல்லாம் எதிர்பார்ப்பதின் எதிரொலிதான். எதிர்பார்க்காமல் நாம் ஓட்டளிக்கவில்லை என்பதை மனதில் கொண்டு பேசுவதை நாவடக்கம் வாயடக்கமாக பேசுவது மனிதர்களாக பிறந்த நமக்கு நல்லதாக இருக்கும். அரசியலுக்கு யார் வருகிறார்கள், யார் போவார்கள் என்பது மேட்டரை பற்றி சொல்ல அர்த்தமில்லை. நாம் யாரை தேர்ந்தெடுக்கிறோம் என்பதை இனியாவது முறையாக இருக்கின்ற நல்லவர்களில் ஒருவரை தேர்ந்தெடுத்து தலைவனாக விரும்புவதை தான் நாம் எல்லோரும் செயல்படுத்தணும். அதற்கான வழிமுறைகளை நாம் பார்ப்போம். சும்மா ஏனா தானா என்று கண்ணா பின்னா என்று பேசுவதின் அர்த்தம் புரிவதில்லை. யாராவது ஒருத்தர் ஒரு அரசியல் கட்சி நடத்தணும்னா எவ்வளவு பாடுபட வேண்டும், எந்த நிலைக்கு வந்தால் அதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதை எல்லோரும் மனதில் கொள்ள வேண்டும். ஃபஸ்ட்டு நான் சாதாரணமாக ஒரு மனிதன் கட்சி ஆரம்பித்து விட முடியுமா? அவன் நிலைத்து இருக்க முடியுமா? இல்லை கட்சியை வெற்றிகரமாக நடத்தி தேர்தல் நின்று பதவிக்கு வர முடியுமா? பதவிக்கு வந்த பிறகு கொள்கைகளை நிலைநாட்ட முடியுமா? நிறைவேற்ற முடியுமா? இதில் எவ்வளவு இன்னல்கள், இடையூறுகள், இத்தனை ஐஏஎஸ் ஆஃபீஸர்கள், இத்தனை ஐபிஎஸ் ஆஃபீஸர்கள் இருந்தாலும் அவர்கள் அந்த கட்சியில் அரசுக்கு வந்த ஆட்சிக்கு வந்தவன் வந்து முறையாக ஒன்று சேர்ந்து வாழ விடுகிறார்களா? நெறிமுறைப்படுத்துகிறார்களா? இல்லவே இல்லை. எப்பொழுதும் நடந்தது நடந்து கொண்டிருக்கின்றது. எல்லா ஆக எல்லாருமே எம்ஜிஆர் ஆகிவிடுது. எம்ஜிஆர் ஆவதற்கு வருபவர்களை நாம் வழிவிட வேண்டும், அவர்களுக்கு வாய்ப்பளிக்க வேண்டும் என்பதுதான் என் எண்ணம். இது யாரையும் துன்புறுத்தவோ இல்லை தவறாக பேசவோ இல்லை இகழ்வாக செய்யவோ போடப்பட்ட வீடியோ கிடையாது. பொதுவான கருத்தை நான் கூறியிருக்கிறேன். நன்றி, வணக்கம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க. திரும்பவும் கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நல்லதையே நாம் எதிர்பார்ப்போம், நல்லவர்களை ஆதரிப்போம். நன்றி, வணக்கம்.